எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். இந்த மீடியாக்கள் எப்படா பாமகவில் பிரச்சனை வரும், பாமக பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா கையில வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பேசலாம், ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தையும் எப்படி அழிக்கலாம், அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முன்னேறாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கழுகு போல வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு தைலாபுரத்துல ஐயா அவர்கள் வந்து கொடுத்துட்டாங்க. அவர்களுடைய வாய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீனியை, அந்த தீனியை புடிச்சுக்கிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கொக்கரிக்க ஆரம்பிச்சாங்க ஒட்டுமொத்த மீடியாக்களும். முதல் விஷயம், இது எங்கள் கட்சி சார்ந்த விஷயம், புரியுதா? மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பேசினதாக இருந்துட்டு போட்டுமே, இதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள பிளவுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துற மாதிரி இது யார் பின்னாடி போறாங்க, இவங்க பின்னாடியா அவங்க பின்னாடியான்னு மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, புரியுதுங்களா? நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அண்ணன் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் போலாம், மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாம், இவர் வந்து வருங்காலத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அப்படின்னு ஐயா அவர்களே சொல்லலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், புரியுதா? இது எங்கள் கட்சி சார்ந்த விஷயம், எங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம், எங்கள் கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற சின்ன சின்ன விவாதங்கள், அவ்வளவுதான். இதை நாங்கள் இப்படித்தான் பார்க்கிறோம், இப்படித்தான் நாங்கள் அதை அணுகிறோம். அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா கேர் பண்ணாம உட்காந்துக்கிட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைஞ்சது நாலா உடைக்கலாம், நாலா உடைஞ்சது எப்படி எட்டா உடைக்கலாம், எட்டா உடைஞ்சது எப்படி 16ஆ உடைக்கலான்ற மனநிலையோட தான் ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்களும் இருக்கிறத வன்னியர்களாகிய நாம வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம புரிஞ்சுக்கினா மட்டும்தான், ஏன்னா இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற விஷயம் எல்லாம் இந்த சமூகத்துக்கு எதிரான விஷயமா மாறுது, ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துடைய நலனுக்கு எதிராக மாறுது, ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துடைய வருங்காலமா வந்து சொல்லப்படுகின்ற அன்புமணி அவர்களையும் ஐயா அவர்களையும் பிரிக்கிற ஒரு இடத்துல மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமா இருக்கு, புரியுதா? கட்சிக்குள்ள 1000 விஷயம் நடந்துட்டு போண்டா, ஏன்டா திமுக நடக்காத விஷயமா, அதிமுக நடக்காத விஷயமா, இல்ல மற்ற கட்சிகள் நடக்காத விஷயமா? அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்னென்ன விஷயத்தையும் பண்ணிட்டு திரியிறானுங்க. அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு, அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு யாருக்கும் எந்த மீடியாக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாயும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்துச்சு, டாஸ்மாக் ஊழல். அந்த ஊழல்ல வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக இருக்கிற சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. அதை பத்திலாம் விவாதிக்கிறதுக்கு எந்த ஒரு மீடியாக்களுக்கும் வந்து வாய் இல்லை, திறனி இல்லை, தெம்பு இல்லை. அவங்க போடுற வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 10க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து எதையோ பேசிக்கிட்டு பாமக இன்னைக்கு தைலாபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களும் இதை பேசிட்டாராம், எப்படி இதை பேசலாம், எப்படி இது நடக்கும், உண்மையாக அன்புமணி இவரா அவரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறான்? இதை வந்து பாமக சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ளணும், வன்னியர்களாகி நாம புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நாம தான் பேசி தீர்த்துக்கணும், புரியுதா? கண்ட கண்ட நாய்களுடைய மீடியாக்களுடைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோ அவருடைய பேச்சுக்களை வந்து நாம அதிகப்படியா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கறதெல்லாம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து தெள்ள தெளிவா யோசிச்சு பண்ணணும். குறிப்பா பாமக சார்ந்தவர்கள் வந்து தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பண்ணணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் ஒட்டுமொத்த பாமக சார்ந்தவர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? இன்னைக்கு நடந்த சம்பவம் சம்பவம் தான், இருந்துட்டு போட்டுமே. அதை பற்றியெல்லாம் வந்து நாம பெருமளவிற்கு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மீடியாக்கள் பேசுற விஷயத்தை நாம பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கிற இடத்துல ஒருபோதுமே பாமக சார்ந்தவர்களும் வன்னியர்களும் இருந்துடக்கூடாது. புரியுதுங்களா? அதை நாம வந்து தெள்ள தெளிவா இருக்கணும். குறிப்பா வந்து பலர் வந்து பல விஷயங்களை எழுதிட்டு இருக்கீங்க. அதையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருங்க. அதுதான் நல்லதும் கூட. சும்மா உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எரியிற நெருப்புல வந்து பார்த்தீங்கன்னா தீயை வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்துற மாதிரி கொளுத்தி போட்டுட்டு இருக்காதீங்க. மீடியாக்கள் செய்யற அதே வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பாமகக்குள்ளே இருந்துகிட்டு நான் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கிறேன், ஐயா அவர்களுடைய பின்னாடி நிற்கிறேன், இவரு பின்னாடி தான் நிற்பேன், அவர் பின்னாடி தான் நிற்பேன், எந்த விஷயமும் சொல்லாதீங்க. புரியுதுங்களா? தலைவர்கள் அதை பேசுவாங்க, தலைவர்கள் அந்த முடிவை எடுப்பாங்க. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறக்கல. வாயை திறந்துட்டார் அப்படின்னா எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி கிடைச்சிரும். அது வரைக்கும் நம்ம அமைதி காக்கிறதா நமக்கும் நல்லது, நம்மளுடைய கட்சிக்கும் நல்லது, நம்மளுடைய சமூகத்துக்கும் நல்லது அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்டையும் விமலவர்மன் அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்டையும் விமலவர்மன் அன்போடு சொல்லிக்க விரும்புறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் முடிந்த அளவுக்கு பொறுமையா இருங்க. பொறுமை தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.